ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு கொடுக்கும் பொழுது எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வகையில் அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். அதற்காக வந்துட்டு கடாயில் தேவையான அளவு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். ஸோ எண்ணெய் வந்து ஓரளவு ஹீட்டானதுக்கு அப்புறமா ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சியும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு 10-15 சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா உரிச்சு வச்சுருக்கோம். ஸோ அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 4 பழுத்த தக்காளி வந்துட்டு கட் பண்ணி உள்ளே சேர்த்து இதை வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து முந்திரி பருப்பு இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து விட்டுருங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கசகசா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மூடி தேங்காயம் வந்துட்டு நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் வந்து சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். எல்லாமே வந்து நம்ம வந்து அரைச்சி சேர்க்கும் பொழுது டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ மசாலாக்காக வந்துட்டு உங்களுக்கு காரம் தேவையான அளவு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயில் வந்து மசாலா வந்துட்டு மிக்ஸ் ஆகும் பொழுது இனிமே வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு குழம்பு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து மல்லித்தூளும் வந்து ஆட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ வதக்கி வந்துட்டு இதை வந்து தனியாக வந்து எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு வந்து வதக்கி தனியாக எடுத்து வச்சு நீங்கள் மிக்சியில் வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதே பாத்திரத்தில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்த பருப்பும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்த பருப்பு வந்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த கடுகு உளுந்த பருப்பு, வெந்தயம் இது எல்லாமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ஸோ பொரிஞ்சு வரும் பொழுது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 2 காம்பு அளவுக்கு வந்துட்டு நம்ம கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்துட்டு கட் பண்ணி வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். ஸோ வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 10 பல் பூண்டு நல்லா வந்து உரிச்சு வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பச்சை மிளகாய் வந்து ஃப்ளேவருக்காக வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து உடைக்காமல் அப்படியே காம்பை மட்டுமே உடச்சிட்டு வந்து உள்ளே சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து இந்த பதத்துக்கு வதக்கிக்கோங்க. எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சுருக்க மசாலாயும் வந்துட்டு உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து கிளறிக்கோங்க. இப்போ வந்துட்டு உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணும் முட்டை குழம்பு அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிவிட்டு அதற்கு ஏற்றாற் போல் வந்துட்டு தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு வந்துட்டு மூடி வைங்க. ஸோ மூடி போட்டு மூடி வைக்கும் பொழுது பார்த்துக்கோங்க, பொங்கி வந்துட்டு வந்துடாமல். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கொதிச்சு வரும். குழம்பு வாசனை எல்லாமே வந்துட்டு போகட்டும். நல்லா வந்து குழம்பு ரெடியானதுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் வந்து முட்டையை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 முட்டை வந்து அவிச்சு வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கிறோம். ஸோ அடுத்ததாக வந்து ஃப்ளேவருக்காக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்துட்டு சில 4-5 முட்டைகளை வந்துட்டு உடச்சி வந்து உள்ளே சேர்த்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உடச்சி சேர்க்கும் பொழுது அது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் உடச்சி வந்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஃபைனலாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி உடச்சி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு இறக்கும் பொழுது சூப்பராக வந்துட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் வந்துட்டு நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவை அப்படின்னா வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள்.
ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி வந்து நம்ம வந்து இறக்கிடலாம். ஸோ நீங்களும் வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோஸ் இந்த தகவல் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலையும் வந்துட்டு மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து எங்களுக்கு முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிருந்துச்சு.